தமிழக மாவட்டங்கள் பிரிக்கப்பட்ட வரலாறு என்னன்னு தெரியுமா? தெரியல அப்படின்னா இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. தமிழ்நாட்டுல தற்போது முப்பத்தெட்டு மாவட்டங்கள் இருக்கு. ஆனா தமிழ்நாடு அப்படின்னு பெயர் பெறறதுக்கு முன்னாடி பதிமூணு மாவட்டங்கள் மட்டுமே இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல சென்னை, தென் ஆற்காடு, வட ஆற்காடு, சேலம், கோவை, நீலகிரி, திருச்சி, தஞ்சாவூர், மதுரை, ராமநாதபுரம், திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்கள் தான் அந்த பதிமூணு மாவட்டங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல சேலம் மாவட்டத்தில இருந்து தருமபுரியானது பிரிக்கப்பட்டுச்சு. இதுதான் முதல் மாவட்டம் பிரிவதற்கான வரலாறா இருந்தது. சேலம் மாவட்டம் பிரிக்கப்பட்ட போது தமிழ்நாடுடைய முதல்வரா பக்தவாச்சலம் வந்து இருந்தாரு. இதை தொடர்ந்து முதலமைச்சரா கருணாநிதி ஆட்சி காலகட்டத்துல, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல திருச்சி மாவட்டத்துல இருந்து புதுக்கோட்டையானது பிரிக்கப்பட்டுச்சு. இதை தொடர்ந்து தமிழ்நாட்டுடைய மூன்றாவது பெரிய நகரமா இருக்கும் கோயம்புத்தூர்ல இருந்து ஈரோடு மாவட்டமும் பிரிக்கப்பட்டுச்சு. எம்ஜிஆர் முதல்வரான பிறகு தமிழ்நாட்டுடைய பழம்பெரும் மாவட்டமா இருந்த திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து தென்காசியானது பிரிக்கப்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துல இருந்து தொண்ணூத்தி ஐந்துக்கு இடைப்பட்ட காலத்துல தான் தமிழ்நாட்டுல பல மாவட்டங்கள் பிரிக்கப்பட்டதா சொல்லப்படுது. இன்னொரு ஆச்சரியமூட்டும் விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, எம்ஜிஆர் முதல்வரா இருந்தப்போ பல தலைவர்களின் பெயர்கள் வந்துட்டு மாவட்டங்களுக்கு வைக்கப்பட்டுச்சு. அது பெரிய விவாத பொருளாகவும் ஆச்சு. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல நடைபெற்ற ஜாதி கலவரத்தினால அனைத்து கட்சி கூட்டத்தின் முடிவுல எல்லா தலைவருடைய பெயரும் நீக்கப்பட்டுச்சு. இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பிரிக்கப்பட்டு அன்று பதிமூணு ஆரம்பிச்சு இன்று முப்பத்தெட்டு மாவட்டங்களா இருக்கு. இது மாதிரி மாவட்டங்கள் நிர்வாக வசதிக்காக மட்டும் இல்லாம அந்த பகுதியுடைய வளர்ச்சிக்கு உதவும் தான் பிரிக்கப்படுது. இது முப்பத்தெட்டு மாவட்டங்கள்லயே நின்னுடுமான்னு கேட்டீங்கன்னா தெரியாது. கால சூழலுக்கு ஏற்ப இது மாதிரி நிறைய பிரிக்கப்படலாம்.